உலகெங்கிலும் இருக்கும் retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற மே மாதம் பத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற ராகு கேது பெயர்ச்சியைத்தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ராகு பகவான் உலகத்தினுடைய போககாரகன் என்று அழைக்கப்படுகிறார். உலகத்துல போககாரகன் என்றால் ராகு பகவான். கேதுவை நாம் மோட்சகாரகன் என்று அழைக்கிறோம், ராகுவை போககாரகன் என்று அழைக்கிறோம். ராகு என்ன தருவார் அப்படின்னா தொழில் முன்னேற்றங்களை தருவார். ராகு தான் வந்து அசுர தயாநிதினு பேரு. ஒருத்தனை ஒரே தூக்கா தூக்கி மேலே வைக்கிற ஆள் யாருன்னா ராகு தான். ராகு தான் அந்த மாதிரியான பெரிய லெவல் ஜம்பிங்லாம் தருவார். உலகத்தில் எது எதெல்லாம் சிற்றின்பங்களோ அதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா ராகு. Thulam ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐந்தாம் வீட்டிலே வரக்கூடிய ராகு பகவானால் என்ன பலன்கள் எல்லாம் கிடைக்கப் போகிறது? ஐந்தாம் வீடு என்பது புத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த புத்திரஸ்தானத்திலே ராகு பகவான் வரும் பொழுது ஐவிஎஃப் பண்ணுறேன், ஐயுஐ பண்ணுறேன் போன்ற சிறப்பு சிகிச்சைகளால் கிடைக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் என்பது கன்ஃபார்ம் ஆகும். இந்த ஐந்தாம் வீடு என்பது ரொம்ப சென்சிட்டிவ், பெருஞ்சொத்து அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய சொத்துக்கள் சேரும் இடம் இல்லாமல் இந்த ஐந்தாம் இடம் தான். ஐந்தாம் வீட்டிலே ராகு பகவான் வரும் பொழுது சொத்து சேருவதற்கான விஷயங்கள் எல்லாம், ஏதாவது சொத்துல பிரச்சனை, பூர்வ ஜென்ம சாபம், அல்லது வந்து ஏதாவது பூர்வ ஜென்ம பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை. ஐந்துங்கிறது ஏன் பூர்வ ஜென்ம சாபம்னு சொல்றேன்னா, இறை நம்பிக்கையுடையவர்கள் இடம் அந்த ஐந்தாம் இடத்தை தான் நாம் சொல்லுகிறோம். நிறைய பேர் வீட்டில் இந்த ஐந்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னா சொத்துக்கள் அப்படிங்கிறதுனால என்ன ஏற்படுகிறதுனா, சொத்தே இல்லை அப்புறம் எதுக்குடா சண்டை அப்படிங்கிற மாதிரி தான். சொத்தே இல்லை அப்புறம் எதுக்கு சண்டை, சும்மாவே சண்டை போட்டுக்குவாங்க. ஒன்றுமே இல்லாத ஒரு சொத்து இருக்கிறதே ஒரு கால் கிரவுண்டு, அதுக்கு அஞ்சு பேர் அடிச்சுக்குவாங்க. அந்த மாதிரிலாம் போன்ற விஷயங்கள்லாம் ஐந்தாம் வீட்டு ராகு வரும் பொழுது அதெல்லாம் சால்வ் ஆகி அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு சகல விதமான யோகங்களும் கிடைப்பதற்கான அற்புதமான நேரம். ஐந்துங்கிறது பெருஞ்சொத்து சேருமிடம். இறை நம்பிக்கைகள், இறை வழிபாடுகள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சால்வ் பண்ணக்கூடிய இடம். இதெல்லாம் அஞ்சு. ஆனால் உங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே என்னென்னா, அந்த பதினொன்றாம் இடமாகப்பட்ட பாதகாதிபதி சூரியன் வீட்டிலே இருக்கக்கூடிய கேது. இந்த கேது பகவான் என்ன தருகிறார் என்றால் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிறார். கேது சூரியன் தரும் பிரச்சனைகள் எல்லாம் இது கேது தரார். என்ன தருகிறார்? உங்களுடைய லீடர்ஷிப்பில் ப்ராப்ளம் பண்ணுறார். உங்களுடைய லீடர்ஷிப் இதெல்லாம் தான் உங்களுடைய Thulam ராசிக்காரருக்கு, ஹிருதய நோய் உடையவர்களுக்கு, அதே மாதிரி மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடையவர்களுக்கெல்லாம் இதெல்லாம் நடக்கும். ஸோ அப்போது இந்த ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது மாமனார் வகையில் வரக்கூடிய சண்டைகள், பிரச்சனைகள், நண்பர்கள் வகையில் வரக்கூடிய சண்டைகள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து இந்த கேது பகவான் பண்ணுறார். நண்பர்களால் ஏற்படக்கூடிய ஆபத்து. ஸோ நல்ல மாமனார் மாமியார் நெக்ஸ்ட்டு நல்ல நண்பர்கள் நெக்ஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி இந்த பதினொன்றாம் வீட்டில் கேது பகவான் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா தீய நண்பர்களை நம்முடைய உண்டாக்குகிறார். ஐந்தாம் வீட்டு ராகுங்கிறது சாதாரண பல்வலி, பல் சம்பந்தப்பட்ட ஆப்ரேஷன்கள் எல்லாம் இந்த ராகு ஐந்தாம் வீட்டில் வரும்பொழுது ஏற்படும். அதே மாதிரி சிறப்பு டெஸ்ட் டியூப் பேபி இட்ஸி லெவலில் நீங்கள் என்ன லெவலில் வேணால் பண்ணலாம். அதாவது அந்த சிறப்பு குழந்தைன்னு சொல்லுவாங்க, டெஸ்ட் டியூப் பேபிலாம் உங்களுக்கு தான். தொடர்ந்து அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ராகு பகவான் செய்கிறார். ஐந்தாம் இடம் என்பது காதல், ரேஸு, பந்தயம். இந்த இடத்துல ராகு வருது ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீட்டிலே வரக்கூடிய ராகுவினால் பந்தயம், ரேஸு போன்ற ஆர்வங்கள் ஏற்படும். இந்த மாதிரி இந்த மாதிரி சீட்டு, இந்த கேசினோன்லாம் சொல்லுவாங்கல்ல, அது மேலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் வரும். நான் இந்த மாதிரி கார்டு போட்டு கார்டு எடுக்கிறேன், காசு எடுக்கிறேன், உள்ளே போகிறேன், கேம்பிளிங் பண்ணுறேன். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கேம்பிளிங் தான் பெரிய பிரச்சனை. ஆன்லைனில் இப்போ இன்றைக்கி சரக்கு அடிக்கிறாங்களோ இல்லையோ, தம் அடிக்கிறாங்களோ இல்லையோ, எல்லாம் இந்த எல்லாம் இந்த இந்த கேம் விளையாட ஆரம்பிச்சு சீட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு லெவல் வரைக்கும் இருந்தால் தான் சந்தோஷம். சீட்டு விளையாடுறதுங்கிறது ஒரு ஜாலியான விஷயமா இருக்கிற வரைக்கும் ஜாலியான விஷயம். அது சூதாட்டமாக மாறும் பொழுது பிரச்சனையாகிறது. யாரெல்லாம் சூதாடுகிறார்களோ இந்த ஐந்தாம் வீட்டில் ராகு வரும்போது ஒன்றை மனசில் வச்சுக்கோங்க. தர்மன் என்ன நினைச்சாராம், பாஞ்சாலி துயிலுரியும் பொழுது அதுக்கு முன்னாடி சீனில் தர்மன் என்ன நினைத்தாராம், நான் இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் பந்தயம் வச்சு ஆடுறேன், நான் சூதாடுவது கிருஷ்ணருக்கு தெரிந்துவிடக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டாராம். அப்படின்னு சாமியை வேண்டிக்கிட்டாராம், நான் சூதாடுவது கிருஷ்ணருக்கு தெரிந்துவிடக்கூடாது. இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக நம்ம கேம்பிளிங் பண்ணுறோம், ரொம்ப ஈஸியாக. ஆக்சுவலி நான் கேசினோ போயிருந்தேன் அப்படின்னு ரொம்ப ஈஸியாக சொல்கிறோம். அங்கெல்லாம் போகக்கூடாது. நமக்கு என்ன அங்கே வேலை? நமக்கு சூதும் அதான் சொல்லுவாங்க, சூதுவாது தெரியாமல் அப்படிலாம் சொல்லுவாங்க. சூதெல்லாம் நமக்கு எதுக்கு? ஸோ அப்போ வந்து இந்த துலாம் ராசிக்காரர்கள் பந்தயம் கட்டுற விஷயங்களை விட்டுருங்க. மற்றபடி பெருஞ்சொத்து சேரும் நான் சொன்னேன். உங்களோட ப்ராப்பர்ட்டி, ஆக்ட் ப்ராப்பர்ட்டிஸ்லாம், அடமானம் வைத்த சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். விஷயங்கள்லாம் ஏற்படும். குழந்தை பிறக்கும் போது டெஸ்ட் டியூப் பேபினால ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க.
துலாம் ராசிக்கு அஞ்சாவது வீட்டுல ராகு பெயர்ச்சி. அஞ்சாவது வீடு கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவான் வீட்டுல ராகு பகவான் பிரவேசிக்கிறனால துலாம் ராசிக்கார அன்பர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இடையூறுகள், இன்னல்கள், துன்பங்கள், விரயங்கள், பல நஷ்டங்கள், இப்படி பலவிதமான பிரச்சனையில ஆள்பட்டுக்கு இருந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சி உங்களுக்கு யோகம். இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க எல்லாம் நிறைய அட்வான்ஸ் போட்டு வச்சிருப்பாங்க, இடம் விற்காம. அந்த இடம் விற்க போகுது. சேட்டுங்கள்லாம் ஜுவல்லரி தொழில் பண்றவங்களுக்கு எல்லாமே புது புது வரவு வந்து புது புது டிசைன் வந்து உங்க வாழ்க்கை பிரதிபலிக்க போகுது. நஷ்டமே காணுகிட்டு இருந்த துலாம் ராசிக்காரங்கள் பல அவமானம் அவப்பேர் பட்டவங்க எல்லாம் உங்களுடைய மனைவி செஞ்ச புண்ணியம் உங்களுக்கு இடையூறு இல்லாம இருந்திருக்கு. ஆனா நிறைய பேர் துலாம் ராசிக்காரங்க கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க.
ஒரு சூட்சமம் சொல்றேன். Thulam ராசிக்கார ஆண்களுக்கு கால தாமதமா தான் திருமணம் நடக்கும். ஆனா திருமணம் நடந்த உடனே தான் உங்களுக்கு உச்சநிலை. நீங்க கெட்டிருக்கிற மனைவி கொடுத்து வச்சவங்க, உங்களுக்குன்னே வாழுவாங்க. நிறைய Thulam ராசிக்காரங்க சல்லாப புத்திகள் நடக்கும். மனைவிக்கு துரோகம் பண்ணுவீங்க. ஆனா அதையும் சகிச்சுக்கிட்டு மனைவி உங்க கூட வாழுவாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நீங்க பட்ட துன்பத்துக்கு பிராயச்சித்தமே தேட முடியாது. ஆனா ஆன்மீக தோரணை, கோயிலுக்கு ஏதாவது தானம் தவம், தன்னால முடிஞ்சதை கோயிலுக்கு அர்ப்பணிச்சவங்களும் ருத்ராட்சம் போட்டவங்களும் ஆன்மீக தோரணையில இருந்தவங்களுக்கு மட்டும்தான் இனி வருங்காலம் யோகம். ஆனா இதுல ஒரு சின்ன ஒரு பாவம் என்னன்னா பெண்கள் தாங்க பாவம். Thulam ராசிக்கார பெண்கள் ஆனா இருக்கக்கூடியவங்க கஷ்டப்பட்டு கர்மாயப்பட்டு படிச்சு நல்ல வேலை கிடைச்சு திருமணம் கேட்குறது ஒண்ணு நடக்கும். ஆனா Thulam ராசிக்கார பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஆகாது. உங்களுக்கு அவமானம் தான் வரும். இதனாலே பல குடும்பங்கள் பிரிஞ்சிருக்கக்கூடிய தருணங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராகு பெயர்ச்சி வரைக்கும் உண்டு. ஆனா இனி வருங்காலங்கள்ல நீ உத்தமி, மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி Thulam ராசிக்கார பெண்களும் அவங்களுடைய கணவரும் ஒண்ணு சேரக்கூடிய ஒரு நேரமும் இனிமே தான். கல்லு மண்ணு சுமந்தாது புருஷனை காப்பாத்தணும், பிள்ளைங்களை காப்பாத்தணும் சொல்லக்கூடிய எண்ணங்கள்லாம் நிறைய இருக்கும். Thulam ராசிக்கார பெண்கள் உங்க மாமியாருக்கு உங்களுக்கும் ஆகாது. உங்களுக்கு எதிரியாத்தான் அவங்க இருப்பாங்க, மாமனார் ஆகும். இருந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்க வாழ்க்கை செழிப்பாகக்கூடிய ஒரு தருணம் உண்டு. யோகமான இடத்துலதான் சனி பகவான் இருக்காரு. நீங்க படிச்சிருந்தீங்கன்னா Thulam ராசிக்கார பெண்களுக்கு ஏத்த வேலை கிடைக்கும், ஒரு ஸ்டார் கிடைக்கும். யோகங்கள் வரக்கூடிய தருணங்கள் வரக்கூடிய நே மாசம் வருஷம் இதுதான். இனிமே உங்க காரியங்கள் தொட்டதெல்லாமே விளங்கக்கூடிய நேரம் உண்டு. உங்க சந்நியாச கோலம் தவக்கோலங்கள்லாம் போக போகுது. அப்படி யோகமான வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு பெயர்ச்சியும் கேது பெயர்ச்சியும். முன்னோரை நினைங்க. Thulam ராசிக்கார பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் வரக்கூடிய ragu kethu பெயர்ச்சிக்கு முன்ன ஒரு நாக பிரதிஷ்டைய நல்ல ஜோதிடர்கிட்ட போய் உங்க ஜாதகத்தை கொடுத்து இனி வருங்காலங்கள்ல எனக்கு யோகங்கள் வர்றதுக்கு என்ன சூட்சமமான வழிமுறைகள் வழிபாடுகள் பண்ணணும் அப்படின்னு கேளுங்க. அவர் உங்களுக்கு நல்ல ஒரு வழிபாட்டை ஒண்ணு சொல்லுவாரு. முடிஞ்ச அளவுக்கு அஞ்சாம் இடத்துலதான் ராகு பகவானுடைய பயிற்சி உச்ச நிலையில கொடுக்கும்.
வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு லிங்க் அமையும். வியாபாரம் செழிக்கும். உள்ளூர்ல இருக்கிறவன் வெளியூர் தொடர்பு, பல ஏக்கர் இடங்கள் வாங்கக்கூடிய தன்மையும் மண்ணும் பொண்ணும் வாங்கக்கூடிய தன்மையும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இனிமே தான் உண்டு. உங்களுக்கும் அரசியலுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. உங்களை சார்ந்த அரசியல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க அரசியல்ல பிரதிபலிக்க போறீங்க, ஆண்கள் பெண்களும் கூட. அதனால துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிரனுக்கும் ராகுக்கும் ஆகும் நட்பு தான். அதனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு யோகம். துலாம் ராசிக்கார ஆண்கள் உங்க மனைவியை நேசிங்க, தான் மனைவிக்கு அன்பு செலுத்துங்க, அரவணைச்சு வாழுங்க. முன்னோர் மூத்தோர் சொத்தெல்லாம் வரும். மனைவிட்ட கொடுத்து மனைவி மேல ஒரு அமைப்பா போங்க போனீங்கன்னா நீங்க யோகக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு துலாம் ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம் கிடைக்கணும், ஐஸ்வர்யம் கிடைச்சு முக கடாட்சியம் கிடைக்க, வடபழனி முருகனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்க எம்பெருமான பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
துலாம் ராசி நேயர்களுக்கு rahu kethu peyarchi palan எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கேதுவினால் ராஜயோகம் அடையக்கூடிய ராசியாக துலா ராசி இருக்குது. சரி, அப்போ ராகுனால பூர்வீகத்தில் பிரச்சனை, குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, ஒரு காதல் விஷயத்தில் பிரச்சனை, காதல் தோல்வி, நினச்சது நினச்சதை அடைய முடியாத ஒரு ஏக்கம், இதெல்லாம் துலா ராசிக்கு இருக்குது. எப்படி இருக்குது மற்ற விஷயங்கள்லாம்? பண விஷயத்தில் எப்படி இருக்குன்னா, குடும்பத்தில் ஒரு சொத்து வாங்குகிற யோகம் இருக்குது. குடும்பமெல்லாம் சேர்ந்து ஒரு சொத்து வாங்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். அல்லது குடும்பத்தில் புதிய உறுப்பினர் சேர்க்கை ஒன்று இருக்குது. அப்படின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு நல்ல பலனில் இருக்குது. தம்பி தங்கைகளுக்கு எப்படின்னா, தங்கச்சி வந்து இடம் வாங்கணும், வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அது அமைப்பு நல்லா இருக்குது. தம்பி வந்து படிப்பு விஷயத்தில் ரொம்ப இடர்பாடுகளாக இருந்தான், அவனுக்கு அவனுக்கு எப்படி இருக்குன்னா அழகாக படிப்பை முடிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. படித்து முடித்தவனுக்கு வெளிநாடு யோகங்கள் இருக்குது. திருமணமாகாத தம்பிகளுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. பொதுவாக துளாராசிக்காரர்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளுக்கு ரொம்ப பெரிய விசேஷமான பலன்கள் இருக்குது. வெளிநாடு போவாங்க, தங்க நகைகள் ஆபரணங்கள் வாங்குவாங்க, டாக்குமெண்ட் மூலியமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த துளாராசிக்கு நண்பர்களுக்கு சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் இருக்குது. அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னா, அம்மாவோட பணம் விஷயங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குது. பேசுகிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் துளாராசிக்காரங்க அம்மா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் எந்த முயற்சியும் இப்போ பண்ண வேணாம். பூர்வீக சம்பந்தமான விஷய முயற்சி, அதேமாதிரி புத்திரர்கள் பாக்கியத்தில் ரொம்ப குறைகள் இருக்குது. ஆனால் மருத்துவத்தின் மூலியமாக புத்திரர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இப்போ துளாராசிக்கு இருக்குது. அந்த அதாவது குழந்தைகளை தத்து எடுக்கிறது, அதே மாதிரி மருத்துவத்தின் மூலியமாக போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதனால் குழந்தைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இதில் ரெட்டை குழந்தை கூட கிடைக்கிறதுக்கு துளாராசிக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்தில் இயற்கையான புத்திர பாக்கியம்தான் கொஞ்சம் தொந்தரவு தாமதமும் ஏற்படும். அதே மாதிரி துளாராசி பெண்கள் கர்ப்பம் ஏற்பட்டுச்சுன்னா எங்கேயுமே போக வேண்டாம். வீட்டிலேயே குறைஞ்சது நாலுலேருந்து அஞ்சு மாதம் முழு ரெஸ்ட்டில் இருங்க.
ஏன்னா எப்போ வேணாலும் வித்தியாசங்கள் மாறுபடும். அதனால் மருத்துவரை மாதம் மாதம் த பார்க்குறதுக்கு கவனிக்கிறதுக்கு தவறாமல் நீங்கள் அந்த செயல்பாடுகள் இருங்க. அடிக்கடி செக்கப் போயிட்டு வாங்க. மருத்துவர் ஆலோசனையின் பேரில் எந்த மருந்தாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நம்ம அம்மா கொடுக்குறது பாட்டி கொடுக்குறதெல்லாம் இப்போ எந்த முயற்சி பண்ண வேண்டாம். ஏன்னா திடீர் சிக்கல்கள் உண்டாயிரும். அடுத்தது வழக்குகள் சார்ந்த விஷயத்தில் மீண்டும் ஒரு வழக்கு ஏற்படும் துளாராசிக்கு. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி பணத்தை முதலீடு செய்து பணம் வரும் மாதிரி தொழிலை செய்யக்கூடாது. உழைப்பை முதலீடு செஞ்சு அதன் மூலியமாக வரக்கூடிய பணத்தை நீங்கள் டெபாசிட் பண்ணுங்கள். அற்புதமான வாழ்க்கையை வாழ்வீங்க. சரி, ராகு பலன் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. கேதுவால் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ராஜயோகம் காத்துக்கிட்டு இருக்குது. எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் சுபிச்சம் உண்டு. சகோதர சகோதரிகளுக்கு நன்மை இருக்குது. வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. புத்திரர்களால் யோகம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடன் பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமைகள் நல்ல பிரமாதமாக இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குது. தந்தை மூலம் அனுகூலம் இருக்குது. தொழில் வாய்ப்புகளில் வெளிநாடு போகிற முயற்சிகள் இருக்குது. வெளிநாட்டு ஆர்டர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தனச்சேர்க்கை எப்படி இருக்குது? எடுத்த காரியமெல்லாம் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயமெல்லாம் நல்லபடியாக நடை நடைபெறதுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. எல்லா பலன்களும் இருக்குது. விரயங்கள் குறைந்து சுபங்கள் ஆரம்பிக்கும் வருடமாக இந்த வருஷம் இருக்குது. மொத்தத்தில் துளாராசிக்காரவங்க பெரிய நிம்மதி பெருமூச்சு விட போகிறீங்க. கேதுவை போல் கெடுப்பான் யாரும் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ கொடுக்க போகிறார். ராகுவை போல் கொடுப்பான் யாரும் இல்லை, ஆனால் கொஞ்சம் கெடுப்பார். அப்போ ரெண்டுமே மாறி உங்களுக்கு நடக்குது. இருந்தாலும் ராகு கேதுகளில் யாரா ஒருத்தர் பதினொன்றில் இருந்தால் அந்த வருடம் மிகப்பெரிய வெற்றிக்குரிய வருடம். இதில் பதினொன்றில் இருக்குது பதினோராம் இடம் ஆசைகள் நிறைவேறும் இடம், அபிலாசைகள் நிறைவேறும் இடம். அதாவது ஏழாம் இடத்தை முதல் திருமணம் சொல்லுவோம், பதினோராம் இடத்தை எல்லா திருமணத்துக்கும் எடுத்துக்கிடுவோம். அப்போ முதல் திருமணம் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு ரெண்டாவது திருமணம் உண்டு. குழந்தைகளை வந்து குழந்தைகள் மூலம் கிடைக்கக்கூடிய இன்பங்கள் ஆசைகள் எல்லாத்தையும் பதினோராம் இடத்துல இருக்கணும். குழந்தைகளை பற்றி சொல்கிறதுக்கு அஞ்சாம் பாவம், குழந்தை பிறப்பை பற்றி சொல்கிறதுக்கு ரெண்டாம் பாவம். ஆனால் குழந்தைகள் மூலம் அடையக்கூடிய இன்பங்களை சொல்கிறதுக்கு பதினோராம் பாவம். ஆக பதினொன்றில் கேது இருக்கும்போது நல்ல ஒரு அற்புதமான வாழ்க்கை. கேது என்பவர் சுருக்குவது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த கேது உங்களுக்கு விருத்தி கேதுவாக வந்திருக்கிறதுனால இந்த காலம் மிக அற்புதமான காலம். ராகுனுடைய பலன் நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் இருக்குது. கேதுவோட பலன் வந்து நூறு சதவீதம் இருக்கிறதுனால நீங்கள் இந்த பதினெட்டு மாதம் ராஜ யோகத்தை அடைவீர்கள்.
வந்து துலா ராசிக்காரர்களுக்கான யோக பலன்கள் என்ன மாதிரியான பலன்கள் நம்ம ராகுவும் கேதுவும் கொடுக்க போகிறாங்க, நிழல் கிரகமான ராகுவும் கேது என்ன கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம்.
இந்த ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா தான் தான் கொடுக்கக்கூடிய ஆ ஆதிபத்திய பலன்களை ரொம்ப வலுவாக ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடியவர்கள். ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்தானத்தில் இருக்கவங்களோ அதை தன்னுடைய வீடாக மாற்றிக்கக்கூடிய ப பண்பு. எந்த ராசியில் பன்னெண்டு ராசியில் எந்த ராசியில் இருந்தாலும் அதை வந்து அவங்களோட வீடாக மாற்றிடுவாங்க. இப்போ நம்ம வந்து மேஷ ராசின்னு சொன்னோம்னா செவ்வாயோட வீடு நம்ம எடுத்துப்போம் இல்லையா? அங்கே ராகுவோ கேது போய் உட்காந்தாங்கன்னா அது ராகுவோட வீடு தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய பலத்தை காட்டக்கூடிய ராசிக்காரர்கள். அதே நேரத்தில் தான் கொடுக்க வேண்டிய பலன்களையும் ரொம்ப ஆழமாக அழுத்தமாக கொடுக்கக்கூடிய கிரகங்களாக வந்து இந்த நிழல் கிரகங்கள் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுடைய பயிற்சி வந்து ரொம்ப முக்கியமானது. அவங்களுடைய அடுத்த ஒன்றை ஆண்டுகள் எந்த ஒரு ராசியிலையும் ஒன்றை ஆண்டுகள் பணியக்கூடிய இந்த நிழல் கிரகங்களான ராகுவும் கேதுவும் துலா ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு மீன ராசியிலிருந்து ராசிக்கு ஆறாம் இடமான மீன ராசியிலிருந்து ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி கும்பராசிக்கு பயிற்சியை வரப்போறாரு ராகுவும் கேதுவும். அதாவது ராகுக்கு எப்பயுமே எதிர்நிலையில கேது இருப்பார். கேது வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்மராசிக்கு வரப்போறாரு. மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகு பயிற்சியாக வருவாங்க. அப்புறம் ராசிக்கு அஞ்சாம் இடமான கும்பராசிக்கு ச சனியோட அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சனியோட ராகுவும் சேரப்போகுது. இப்போ சனி ராகு சேர்க்கை ரெண்டுமே அசுபகிரகங்களாச்சு, ரெண்டும் அஞ்சாம் இடத்துல சேரும்போது சங்கடங்களை ஏற்படுத்துமோ அப்படின்னா நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. எதனாலன்னா உங்கள் ராசிக்கு துலா ராசிக்கு முழு யோகர் யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் தான். புதனை விட உங்களுக்கு முழுமையான யோகங்களை செய்யக்கூடியது துலா ராசிக்கு வந்து சனி பகவான் தான். அந்த சனி வந்து அஞ்சாம் இடத்துல ஆட்சி பலத்தில் இருக்கக்கூடிய நிலையில அந்த சனியுடைய சேர்க்கை அடையக்கூடிய ரா ராகு இருக்கார். இந்த ராகு வந்து யாரோட சேர்றாங்களோ அவங்களோட பண்புகளை எடுத்து அவங்க அதிகப்படுத்தி கொடுப்பாங்க. அவங்க கொடுக்குறதோட அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மைகள் வந்து ராகுக்கு உண்டு. ஸோ அந்த வகையில் உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய யோகஸ்தான அதிபதியான சனி கொடுக்கக்கூடிய பலன்களை இன்னும் மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய இடத்துக்கு தான் ராகு வரப்போறான்றனால வந்து நீங்கள் வந்து தைரியமாக சந்தோஷமாக இருக்கலாம் இருக்கலாம். அதனால எந்த உங்களுக்கு எந்த ஒரு சடங்கு ச சங்கடங்களும் வந்து ராகுவோ கேதுவோ கொடுக்க போகிறது கிடையாதுன்றதை நான் முதவே சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ராகு பயிற்சியான நாள்லேருந்து சரியாக பதினஞ்சாவது நாளில் குரு பயிற்சி இருக்குது. மே பதினொன்றாம் தேதி குரு பயிற்சி. ராகு வந்து ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி பயிற்சி ஆகிறாரு. குரு வந்து அதுலேருந்து பதினஞ்சு நாள் மே பதினொன்றாம் தேதி பயிற்சியாகி ராசிக்கு இது நாள் வரைக்கும் எட்டாம் இடத்துலேருந்து சொல்லலாம் துயரங்களையும் சங்கடங்களையும் பொருள் விரயங்களையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தி அவப்பெயர்களையும் ஏற்படுத்தி வந்துகிட்டு இருந்த அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஒன்பதாம் இடமான திரிகோணஸ்தானமான பாக்கியஸ்தானத்துக்கு வர்றாரு. ஸோ அந்த பாக்கியஸ்தானத்துல இருந்து மிதுன ராசிக்கு வர்றாரு. இந்த மிதுன ராசியிலிருந்து பாக்கியஸ்தானத்துல இருந்து ராசிக்கும் பார்வை கொடுத்துருவாரு. ராசிக்கு குருவுடைய பார்வை கிடைச்சிருச்சு அப்படின்னாலே வந்து குரு என்னதான் வந்து வியாழன் வந்து இந்த துலா ராசிக்காரர்களுக்கு, அது ராசி அதிபதியான துலா ராசி அதிபதியான சுக்கிரனுக்கு பகை கிரகமாக இருந்தாலும் குரு வந்து முழு சுபகிரகம் தான். ஸோ அதனால அவரோட பார்வை எப்பவுமே நன்மை தான் செய்யும். அந்த வகையில் குருவுடைய பார்வை ராசி கிடைக்கிறதுனால உங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்களும் அவப்பெயர்களும் நீங்கி நல்ல ஒரு பேரும் புகழும் அடையிறதுக்கான ஒரு நேரமாக இருக்கும். உங்கள் செயல்களால் நீங்கள் பெரிய பெரிய வெற்றிகளை அடையிறதுக்குமான ஒரு உகந்த காலமாக இருக்கும். உங்களோட நீங்கள் எதிர்பார்த்த ரெகக்னேஷன் கிடைக்கிறதுக்கு நம்ம ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிற நமக்கான ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்க மாட்டேங்குது வருத்தப்பட்டு சங்கடப்பட்டு இருந்தவங்களோட வருத்தங்கள் நீங்கிற அளவுக்கு குருவுடைய அனுகூலமான ஒரு நிலை வந்து உங்களுக்கு மாறப்போகுது மே பதினோருக்கு அப்புறம் வந்து. ஸோ இந்த சிறப்புகள் இருக்கிறதுனால வந்து நீங்கள் தைரியமாகவே இந்த ஆண்டை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை எதிர்கொள்ளலாம். எல்லா வகையிலும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சிறப்பான யோகங்களை செய்யும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. முதல்ல இதை சொல்லி இந்த விஷயத்தை நான் துவங்குறேன். அதாவது இந்த சனியோட நிலையும் ராகுவோட நிலையும் இவங்க தான் ரெண்டு பேர் தான் முழு அசுபர்கள். இந்த இவங்களே உங்களுக்கு யோகரா வந்து யோகஸ்தானத்திலிருந்து தன்னோட யோக பலன்களை அதிகமாக கொடுக்கும்போது இவங்களுக்கு வலு சேர்க்கிற விதமாக குருவோட பார்வையும் கிடைக்கிறதுனால இன்னும் மேலும் மேலும் பல யோகங்களை நீங்கள் இந்த இனி வரக்கூடிய காலங்களில் பார்க்க போகிறீங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். துளாராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இயல்புலேயே வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய, அடுத்தவங்களை வந்து சரியாக வழி நடத்தக்கூடிய பண்புகள் இருக்கும். இந்த காலத்தை பயன்படுத்தி அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நீங்கள் வந்து ஒரு செல்வாக்காக ஒரு நிம்மதியான ஒரு சுகபோக வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஒரு வந்து அடித்தளம் அமைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருந்துட்டு இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த துளாராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கஷ்டங்களை சங்கடங்களை வந்து எங்கேயுமே வெளிப்படுத்தாமல் அடுத்தவங்களோட சங்கடங்களையும் கஷ்டங்களையும் கேட்டு அவங்களுக்கான ஒரு ந ஆறுதலையும் நல்வழிப்படுத்தலையும் செய்யக்கூடிய ஒரு ராசிக்காரர்களாக இருந்து இருந்து வந்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த நல்ல பண்பே வந்து உங்களை வந்து வாழ்க்கையை உயர்த்தும். இதுவே இதுதான் வந்து இறைவன் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மனித குணாதிசயங்களை ஒரு நல்ல அடையாளமாக இறைவன் நினைக்கிறாங்க. அந்த நிலைக்கு நீங்கள் இருந்துருக்கக்கூடியதுனால உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் பெரிய பெரிய உயர்வுகள் வரப்போகுது. இந்த ஆறாம் இடம்னு நம்ம சொன்னோம் இல்லையா, சுக்கிரன் உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெறக்கூடிய அந்த சுக் சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய அந்த ஆறாம் இடம் வந்து சேவையை குறிக்கிற ஸ்தானமும் வந்துடும். அப்போ வந்து நீங்கள் வந்து உங்களையே முழுமையாக அர்ப்பணித்து இன்னொருத்தவங்களோட வளர்ச்சிக்காக நீங்கள் வந்து போராட போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் நீங்கள் இருந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்றதான் வந்து நிதர்சனமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட தொழில் ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா நீர் ராசியாக தான் வரும். துலா ராசிக்கு பத்தாம் இடம்னு பார்த்தோம்னா கடகராசி, அதுவும் நீர் ஸ்தானம் தான். உங்களோட சேவையை குறிக்கிறது மீன ராசி, அதுவும் நீர் ஸ்தானம் தான். உங்களோட தனஸ்தானம் வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய விருச்சிக ராசியும் நீர் ராசி தான். உங்களோட நாலாம் இடம் உங்கள் பயணங்கள், உங்களோட வண்டி வாகன யோகங்கள், தாயாரை பற்றி சொல்லக்கூடிய மகர ராசி நீர் ராசி தான். இப்படி வந்து இயல்புலேயே வந்து துளாராசிக்காரர்களுக்கு அந்த நீர் ராசிகளோட தொடர்பு அதிகமாக இருக்கிறனால வெளிநாட்டு பயணங்கள், வெளி வெளிநாட்டு நபர்கள் மூலியமாக ஆதாயங்கள், அந்நியர்களால் சொந்த பந்தங்களை தாண்டி உற உள்ளூர்காரர்களை தாண்டி வெளிநபர்கள், வெளிநாட்டு நபர்கள் மூலியமாக, வெளிநாட்டு தொடர்புகள் மூலியமாக பல ஆதாயங்கள் அடைகிறதுக்கான ராசிக்காரர்களாக இருந்து வந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு சாத்தியப்படக்கூடிய காலமாக, நடைமுறையில் இந்த ஆதாயங்கள்லாம் நீங்கள் பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த rahu kethu peyarchi மட்டும் இல்லாமல் ராகுவோடையும் தொடர்புடைய சனியுடைய நிலையும் ராகுக்கு திரிகோணத்தில் இருக்கக்கூடிய குருவோடைய நிலையும் இருந்துட்டு இருக்குன்றதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. நிச்சயமான முறையில் இது யோக காலம்ன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். உங்கள் இறை வழிபாட்டில் இறை வழிபாட்டில் இந்த தெய்வத்தை கும்பிடுங்க அப்படி இப்படின்னு உங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் பண்ணுறதே போதுமானது தான். எல்லோரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறதே மிகப்பெரிய பக்தி தான். ஸோ அதை நீங்கள் செஞ்சு வந்துட்டு இருக்கீங்க. அதனால் வாழ்க்கையில் பெரிய பெரிய உயரத்துக்கு வருவீங்க அப்படின்றத சொல்லி மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி நண்பர்களே.